வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று பெயர் சொல்ல கலங்கிடுமே. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். திருமுருகனின் திருத்தொண்டர்கள் குறித்து ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திருத்தொண்டர் துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமிகள். காஞ்சி மாநகர் ஆன்மீகத்தில் சிறந்த தலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நகரம். பஞ்சபூத திருத்தலத்தில் நிலத்திற்கு உரிய தலமாக விளங்கக்கூடிய அற்புத தலம் இந்த திருத்தலம். கற்றறிந்தோர் நிறைந்து காணப்படக்கூடிய அற்புதமான திருத்தலமும் இந்த காஞ்சி மாநகர். இங்கு குமாரசாமி தேசிகர் என்கின்ற ஒரு அறிஞர் வாழ்ந்து வந்தார். இவர் தீவிர சிவபக்தர். சிவபெருமானை தன்னுடைய மனதிலே தாங்கி வாழ்ந்து வந்த இவருக்கு அற்புதமான ஆண் மகவு பிறக்கிறது. தன்னுடைய முகத்தில் அருட்கருணை நிறைந்து அந்த குழந்தையானது காணப்பட்டதால் சிவப்பிரகாசம் என்கின்ற பெயரினை அந்த குழந்தைக்கு இட்டு வளர்த்தனர். அந்த குழந்தை இளமையிலிருந்தே எல்லாவித திறமைகளும் நிறைந்ததாக காட்சியளித்தது. இளம் வயதிலேயே தன்னுடைய பெற்றோரை இழந்த சிவப்பிரகாசம் தன்னுடைய தம்பியரையும் தங்கையையும் தன்னுடைய கையிலே தாங்கிக் கொண்டு இவர்களை இனிமேல் வளர்த்தெடுப்பது தன்னுடைய கடமை என அவர்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். தன்னுடைய உடன் பிறந்தவர்களை அழைத்து கொண்டு திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு செல்கிறார் சிவப்பிரகாச சுவாமிகள். அந்த மலையை வலம் வருகின்ற பொழுது நூறு செய்யுட்களை பாடி அண்ணாமலையினுடைய புகழ் ஓங்குமாறு அந்த செய்யுட்கள் அமைந்தன. அதற்கு சோனசைல மாலை என்கின்ற பெயரானது ஏற்பட்டது. அந்த செய்யுளினுடைய நிறைவில் சோனசைல நாயகனே கையிலை நாயகனே என நிறைவடையுமாறு அந்த நூறு செய்யுட்களையும் இயற்றி திருவண்ணாமலையினுடைய பெருமையை தன்னுடைய பாடல்களிலே பதிவு செய்தவர். பிறகு அங்கிருந்து திருநெல்வேலி சிந்து பூந்துறை என்கின்ற பகுதிக்கு வந்த அவர் அங்கு ஒரு ஆசிரியரிடம் இலக்கண இலக்கியங்களை கற்றுக்கொள்வதற்காக சென்று சேருகிறார். அந்த ஆசிரியர் இவரை சோதிப்பதற்காக ஒரு தேர்வு ஒன்று நடத்துகிறார். ஒரு பாடலை பாடுமாறு கேட்கிறார். அந்த பாடலினுடைய தொடக்கமும் முடிவும் கூ என அமைய வேண்டும், ஊருடையான் என அந்த பாடலின் இடையிலே வர வேண்டும் அப்படின்னு ஒரு தேர்வினை வைக்கிறார். சிவப்பிரகாச சுவாமிகள் அதனை மிக நேர்த்தியாக செய்து விடுகிறார். குடக்கு என தொடங்கக்கூடிய அந்த பாடலை பாடுகின்ற அவர் புதுமையான சொற்களையெல்லாம் அந்த செய்யுளிலே கையாள்கிறார். சூரியன் மறையக்கூடிய திசையை மேற்கு அப்படின்னு நாமெல்லாம் சொல்லுவோம். ஆனா இந்த புலவர் குடக்கு என்கின்ற புதிய சொல்லை இந்த இடத்தில் பயன்படுத்தி இருப்பார். குடக்கு அப்படின்னா மேற்கு அப்படின்னு பொருள். அதை போலவே வடக்கொடு என்கின்ற ஒரு சொல்லும் இங்கு பயன்படுத்தி இருப்பார். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வீசக்கூடிய தென்றல் காற்றை தன்னுடைய தேராக உடையவன் மன்மதன் என குறிக்கக்கூடிய அந்த ஒரு சொல். இப்படி குடக்கு வடக்கோடு என அற்புதமான சொற்களை எல்லாம் பயன்படுத்தி அந்த ஆசிரியரே வியப்பில் ஆழ்ந்து இருக்கக்கூடிய விதம் செய்யுளை படைத்தார். இவ்வளவு அறிவு கூர்மை நிறைந்த ஒரு மாணவனை எந்த ஆசிரியராவது ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பாரா? அவர் இந்த மாணவனை ஏற்றுக்கொண்டு ஐவகை இலக்கணங்களையும் இவருக்கு கற்றுத்தருகிறார். எல்லாவித இலக்கணத்திலும் இலக்கியத்திலும் தேர்வு பெற்றுவிட்டார் சிவப்பிரகாச சுவாமிகள். குருக்களுக்கு ஏதாவது குருதட்சணை கொடுக்க வேண்டும் இல்லையா? இதற்கு முன்பு அண்ணாமலை ரெட்டியார் என்கின்ற ஒருவர் துரைமங்கலத்தில் இவருக்கு முன்னூறு பொற்காசுகளை கொடுத்தார். அந்த பொற்காசுகளை அப்படியே இவர் வைத்திருந்து இப்பொழுது இந்த குருவிற்கு அதனை குருதட்சணையாக தரலாம் அப்படின்னு கொண்டு போய் தருகிறார். இதனை பெற்றுக்கொள்வதற்கு அந்த குரு தயாராக இல்லை. இதற்கு பதிலாக எனக்கு நீ ஒரு செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு வேலையை கொடுக்கிறார் அவருக்கு. அது என்ன வேலை அப்படின்னா, திருச்செந்தூருக்கு செல்ல வேண்டும். திருச்செந்தூர்ல ஒருவன் தாம் புலவனே கிடையாது, ஆனா தான் புலவன் என்று அங்கு சொல்லிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்ல, என்னையும் இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறான். அவனுக்கு சென்று நீ தக்க பாடம் புகட்ட வேண்டும், அதுதான் நீ எனக்கு தருகின்ற சிறந்த தட்சணை அப்படின்னு அந்த குரு சொல்ல, இவரும் அங்கிருந்து புறப்பட்டு திருச்செந்தூருக்கு வருகிறார். வந்த அவர் அந்த புலவனே இல்லாத புலவன் என்கின்ற போர்வையில் வாழ்ந்து வருகின்ற அந்த பொய் புலவனை பார்த்து விட்டார். போலி புலவனை சந்தித்த மாத்திரத்தில் இருவரும் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கின்றனர். சிவப்பிரகாச சுவாமிகள் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கின்ற பொழுது யாம் வெள்ளியம்பல தம்பிரானின் அடிப்புழுதி அப்படின்னு அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். அந்த போலி புலவன் அதற்கு அந்த புழுதி என்னுடைய புலமை காற்றில் பறந்துவிடும் அப்படின்னு ரொம்ப ஏளனமா தான் தான் பெரியவன் என்கின்ற ஆணவத்தோடு பதிலை சொல்கிறார். உடனே சிவப்பிரகாச சுவாமிகள் அடிப்புழுதி எப்படி பறக்கும் அப்படின்னு சொல்ல அந்த இடத்தில் அந்த வாதமானது அப்படியே சூடுபிடித்து விட்டது. சரி, யார் சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு தேர்வை அந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு இருவரும் சிந்தித்து நிரோஷ்டக யமகம் அப்படின்ற ஒரு பாடலை பாடுவதற்கு இருவரும் தயாராகின்றனர். அது என்ன நிரோஷ்டக யமகம்? மகரம் பகரம் இந்த இரண்டு வரிசையும் இல்லாததை போல ஒரு செய்யுளை இயற்ற வேண்டும். அதாவது உதடு ஒட்டக்கூடாது, உதடு ஒட்டாம செய்யுளை இயற்றுவதில் யார் வல்லவர்கள் அப்படின்னு ஒரு போட்டியானது அவர்களுக்குள் ஏற்படுகிறது. இந்த இதுபோல அமையக்கூடிய செய்யுளுக்கு மிரைக்கவி அப்படின்னு பெயர். இப்ப சிவபிரகாச சுவாமிகள் அந்த செய்யுளை இயற்றுவதற்கு தொடங்கிவிட்டார். வகரமும் மகரமும் அமையாம உதடுகள் ஒட்டாம இருக்கக்கூடிய சொற்களையெல்லாம் பயன்படுத்தி செய்யுளை இயற்றுகிறார். முருகப்பெருமானினுடைய திருவருளால் முப்பது செய்யுளை பாடி முடிச்சிட்டாரு. இந்த புலவர் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்பொழுதுதான் அவருக்கு இவருடைய புலமை புரிந்தது. நான் எவ்வளவு ஆணவமாக இருந்தேன் என்று அப்பொழுதுதான் அவருக்கு உணர்ந்து கொள்ள முடிந்தது. அப்படியே இவருடைய கால்களில் விழுந்து மன்னிப்பும் கேட்டார். இதை கேட்ட சிவபிரகாச சுவாமிகள் இவரை அப்படியே அழைத்து கொண்டு போய் தன்னுடைய ஆசிரியரிடம் நிறுத்த, இந்த போலி புலவன் தன்னுடைய போலித்தனத்தையெல்லாம் விடுத்து, தன்னுடைய ஆணவத்தையெல்லாம் விடுத்து அந்த ஆசிரியரின் கால்களிலே விழுந்து மன்னிப்பு கேட்டார். ஒரு ஆசிரியர் கொடுத்த செயலை மிக சரியாக அதனை நிறைவேற்றிய சிறந்த மாணவராக திகழ்ந்தவர் துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள். அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்ட அவர் துரைமங்கலத்திற்கு சென்று அங்கு ஒரு ஆசிரமம் அமைத்து முருகப்பெருமானை வேண்டி தினந்தோறும் பாடல்கள் இயற்றுவதையும் முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் செய்வதையும் தன்னுடைய வாழ்நாள் நிகழ்வாகவே வைத்திருந்தார். தன்னுடைய முப்பத்து இரண்டாவது வயதில் முருகப்பெருமானினுடைய திருவடி நிழலை அடைந்தார். மீண்டும் வேறொரு திருத்தொண்டரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். நன்றி, வணக்கம்.